வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. தெய்வத் திருமலை செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே, மறவேன் உனை நான். திருக்கொடி மாட செங்குன்றனூர் என்றும் திருச்செங்கோட்டாங்குடி என்றும் பெயர் பெற்ற திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிறது. கொங்கு மண்டல சதகம் பாடலில் செங்கோடை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருவள்ளுவ மாலை பாடல்களில் ஒன்றை பாடிய மதுரை தமிழ் ஆசிரியர் செங்கூர் கிழார் இந்த ஊரில் பிறந்தவர். அருணகிரியால் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் முதலிய நூல்களில் பாடப்பெற்ற நெடுவேல் குன்று தெய்வ திருமலை, நாகமலை, உரசகிரி, நாககிரி என்றும் அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தரும் இந்த தலத்தில் பாடியிருக்கிறார். 1250 படிக்கட்டுகள் கொண்ட பாதை உள்ள செந்நிறத்தில் அமைந்த மலையில் செங்கோட்டு வேலவரும் அர்த்தநாரீஸ்வரரும் விற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது திருமாலுக்கும் கோயில் உள்ளது. இத்தலத்திற்கு ஈரோடிலிருந்தும் சேலத்திலிருந்தும் நாமக்கல்லிலிருந்தும் செல்லலாம். தேவதீர்த்தமும் தல மரமான இலுப்பை மரமும் கொண்ட திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் ஆவார். தாயார் பாகம் பிரியாள் ஆவாள். வெள்ளை பாஷாணத்தால் ஆனது. திருவடியின் கீழ் குளிர்ந்த நீர் சுரந்து கொண்டு இருக்கிறது. இங்கு செங்கோட்டு வேலவருக்கும் தனி சந்நிதி உண்டு. 1250 படிகள் இருந்தாலும் 60ஆம் படியில் நின்று சத்தியம் செய்தால் அது நீதிமன்றத்திலும் ஏற்றுக்கொள்ளப்படும் நிலை இருந்தது. கேதார கௌரி மரகதலிங்கம் பூஜை செய்து இறைவன் பாகம் பெற்றாள் என்று வரலாறு கூறுகிறது. சொல்லில் பொருளை வைத்து பொருளில் முருகனை வைத்தால் நல்ல கவிதை பிறக்கும். மொய்தார் அணி குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரியும் அங்கு வாழ வைப்போன். வெய்ய வாரணம் போல் கைதான் 20 உடையான் தலை பத்தும் கத்தரிக்க ஈதான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே என்று கந்தர் அலங்காரம் கூறுகிறது. அதாவது வண்டுகள் மொய்க்கும் மலர்களை சூடிய வள்ளியை மணம் புரிந்தவன், முத்தமிழால் தன்னை திட்டியவர்களையும் வாழ வைப்பவன், மதம் கொண்ட யானையைப் போல் 20 கரங்களுடன் போரிட்ட ராவணனின் 10 தலைகளையும் கொய்த ராமனின் மருமகனான முருகன் உமையவளின் விருப்பப்படி இலஞ்சி குளத்தில் தோன்றியவன் என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த பாடல்.
முருகு என்றாலே இளமை, அழகு என்று பொருள். தமிழின் மெய் எழுத்துக்களையும் உயிர் எழுத்துக்களையும் கொண்டு விளங்குகிறது இந்த சொல். இம் ப்ளஸ் உ மூ அது மெல்லினம். இர் ப்ளஸ் உ அது இடையினம். இக் ப்ளஸ் உ கு அது வல்லினம். முருகனுக்கும் தமிழுக்கும் நிறைய தொடர்பு இருப்பதை நாம் கண்கூடாக காணலாம். முருகக் கடவுள் தமிழ் கடவுள் ஆவார். பல சந்தர்ப்பங்களில் சஞ்சலத்தில் இருக்கும் தமிழ் புலவர்களை திருவிளையாடல் புரிந்து காப்பாற்றியிருக்கிறார். அதைத்தான் இப்பொழுது நாம் கண்டு களிக்கப் போகிறோம். திருச்செங்கோடு மாநகரின் பெருமையை உலகறிய செய்வதற்காக திருச்செங்கோட்டு வேலவர் திருவிளையாடல் புரிந்ததாக கூறப்படுகிறது. இந்த தலத்தில் தனி சந்நிதியில் அருள் பாலிக்கும் திருச்செங்கோட்டு வேலவர் மீது தீராத பக்தி கொண்டு குணசீலர் என்ற புலவர் வாழ்ந்து வந்தார். பல தலங்களை தரிசித்துவிட்டு இத்தலத்துக்கு பாண்டி புலவரேறு என்ற அறிஞர் வந்தார். பல தலங்களிலும் பல தமிழ் புலவர்களுடன் தமிழில் வாதப்போர் செய்துவிட்டு வெற்றி பெற்ற நிலையில்தான் பாண்டி புலவரேறு இந்த தலத்துக்கு வந்துள்ளார். கல்வியில் இமயம் என்று புகழப்படும் அப்புலவர் குறித்து குணசீலரும் அறிந்துள்ளார். புலவர்களிடம் வாதிட்டு அவர்களை தோற்கடித்துவிட்டு என்ன செய்வார் தெரியுமா? அவர்களிடமிருந்து அடிமை சாசனம் கையெழுத்து வாங்கி விடுவதில் வல்லவராக திகழ்ந்தார். பிரதிவாதி பயங்கரம் என்னும் அப்புலவர் வழக்கம் போல குணசீலருக்கும் தன்னுடன் வாது புரியுமாறு ஒரு அறிக்கை விடுத்தார். ஒரு நாள் குணசீலரும் பாண்டிப்புலவரேறு பிரதிவாதி பயங்கரத்தை சந்திக்க நேர்ந்தது. அப்போது அவர்களுக்குள் எழுந்த வாதம் முடிவில்லாமல் பெருகிக் கொண்டே போனது. இதைத் தொடர்ந்து மறுநாளும் குணசீலரை போட்டிக்கு அழைத்தார் பாண்டி புலவரேறு. இது என்ன சோதனை? எப்படியும் அந்த புலவர் தன்னை வென்று தன்னை அடிமையாக்கி விடுவார். அப்பொழுது நாம் எப்படி முருகனை பக்தி பண்ணுவது என்று நினைத்த குணசீலர் தனக்கு எப்படியேனும் உதவி புரியும்படி முருகப்பெருமான் சந்நிதி சென்று பெருமானை வேண்டினார். அங்கேயே உட்கார்ந்து விட்டார். மறுநாள் காலை போட்டியை மனதில் நினைத்து பிரதிவாதி பயங்கரம் மலையின் மீது ஏறிக்கொண்டிருந்தார். திருச்செங்கோட்டு மலை நாகமலை என்று அழைக்கப்படுகிறது. அது ஒரு நாகம் படுத்து கொண்டிருப்பது போன்ற தோற்றத்தை உடையது. இளக்காரமாக புலவரும் பாம்பாக இருந்தால் ஏன் இந்த மலை படம் எடுத்து ஆடாமல் படுத்து கிடக்கிறது என்ற பொருள் படுமாறு பாடிக்கொண்டே மலை ஏறினார். என்ன பாடினார்? சமரமுகத் திருச்செங்கோடு சர்ப்பசைலம் எனில் அமரில் படம் விரித்து ஆடாதது என்ன என்ற பாடலை தொடங்கிவிட்டார். ஆனால் பாடல் மேலே எழும்ப முடியவில்லை. பாதியிலேயே தொண்டை அடைத்து விட்டது. அவர்களுக்கு வார்த்தைகளே வரவில்லை. ஆனால் பாண்டி புலவரேறுவால் பாடலை மேலும் தொடர்ந்து நிறைவு செய்ய முடியாது திண்டாடினார். எல்லாம் முருகன் திருவிளையாடல்தான். அடுத்த பாடல் வரியை பாட முயற்சித்தும் அவருக்கு ஏதுமே வார்த்தைகள் வரவில்லை. பாட முடியாது வெகு நேரம் தவித்து கொண்டிருந்தார். இதை போல் என்றுமே ஆனதில்லையே, இது என்ன சோதனை என்று கூட நினைத்தார். அப்போது அவர் இருந்த இடத்துக்கு அருகே ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு சாதாரண சிறுவன் பதில் கூறினான். என்ன பதில்? அது குமரன் திருமருகன் முருகன் மயில் வாகனம் கொத்துமென்றே என்று முடித்தான். இப்படி பாடி அப்பாடல் வரியை அவன் அழகாக நிறைவு செய்தான். அதை கேட்டு புலவர் அசந்து விட்டார். இது என்ன, தான் பாடிய பாடலின் கருத்துக்கு ஏற்றாற் போல அந்த பாடலை முடிவு செய்து விட்டானே, ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவனுக்கு இத்தனை அறிவா என்று வியந்து போனார் பாண்டி புலவரேறு. உடனே அவனை சந்திக்க வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. அவன் இருப்பிடம் சென்று அவனை பற்றி கேட்டார். உடனே அந்த சிறுவன், பிரதிவாதி பயங்கரன் போட்டி போடுவதற்காக வந்திருக்கிறாரே ஒரு புலவருடன், அந்த குணசீலரின் கடை மாணாக்கன் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். தான் அவரிடம் தமிழ் கற்கச் சென்றதாகவும் அவனுக்கு கல்வி அறிவு போதவில்லை என அவனை துரத்தி அனுப்பிவிட்டதாகவும் பின்னால் அந்த இடையன் வெளியே நின்று சிறிதளவு தன் ஆசானிடமிருந்து கற்றதாகவும் கூறினான். மேலும் மேலும் ஆச்சரியம் தாங்கவில்லை அந்த புலவருக்கு. இவன் கட்டாயம் சாதாரண மனிதனாக இருக்க முடியாது. வெளியிலே நின்று கற்ற இவனே இப்படி பாடினால் தான் வாதத்திற்கு இழுத்த இவனுடைய குரு குணசீலன் என்கிற புலவன் எவ்வளவு வல்லமை படைத்திருப்பான் என்று பயந்து போனான். பிறகு தன் முன்னர் நின்று கொண்டிருப்பது முருகப்பெருமான் என்பதை உணர்ந்த பாண்டி புலவரேறு முருகனின் அருள் பெற்ற குணசீலரை எதிர்ப்பது நல்லதல்ல என்ற முடிவுக்கு வருகிறார். குணசீலரிடம் சென்று மன்னிப்பு கோரிய பாண்டி புலவரேறு செங்கோட்டு வேலவரை வணங்கி விடைபெற்று ஆணவம் நீங்கி சென்றார். இவ்வாறு தமிழ் கடவுள் ஏழை புலவருக்காக தானே முன்வந்து தன் புலமையினால் அவர்களை காப்பாற்றுவான் என்பது இந்த திருச்செங்கோட்டில் நிகழ்ந்த நிகழ்ச்சியிலிருந்து நமக்கு தெளிவாகிறது. மலை அடிவாரத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை நினைவு கோரும் வகையில் இன்றும் வைகாசி பெருவிழாவில் இச்சம்பவம் நடைபெறுவது வழக்கம். குணசீலர் தன்னை காக்கும்படி செங்கோட்டு வேலவரை வேண்டியதும் உடனே யாம் இருக்க பயமேன் என்று வேலவர் கூறியதாகவும் அறியப்படுகிறது. அந்த வார்த்தை உண்மையான ஒன்று என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது.
இத்தலம் அமைந்துள்ள மலையானது ஒரு புறம் பார்க்கும் பொழுது ஆணாக தோற்றமளிக்கிறது, வேறு புறத்தில் பார்க்கும் பொழுது பெண் போல தோற்றமளிக்கிறது. மாதொரு பாகவராக காட்சியளிக்கும் இந்த அர்த்தநாரீஸ்வரர் சுமார் 6 அடி உயரம் உள்ள ஒளிப்படாத சுயம்பு திருமேனியாக பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். தலையில் ஜடாமகுடம் தரித்து பூர்ணச்சந்திரன் சூடி கழுத்தில் ருத்ராட்சம் தாலி அணிந்து கையில் தண்டாயுதம் வைத்திருக்கிறார். அம்பிகையின் அம்சமாக உள்ள இடது பாக காலில் கொலுசு உள்ளது. சிவன் சக்தி சேர்ந்த வடிவம் என்பதால் வலதுபுறம் வேஷ்டியும் இடதுபுறம் சேலையும் அணிவிக்கிறார்கள். வைகாசி விசாகத்தன்று இவருக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகிறது. நாகதோஷங்கள் நீங்குவதற்காக இங்கு பக்தர்கள் அதிக அளவில் வருகிறார்கள். கோவை மாவட்டத்தில் உள்ள காடாம்படி என்ற ஊரைச் சேர்ந்த பாதத்தூளி சுந்தரி அம்மாள் அவர் அந்த தம்பதிகளுக்கு மகப்பேறு வாய்க்கவில்லை. எனவே அவர்கள் திருச்செங்கோடு உமையொரு பாகனை வழிபட்டு உமைபாகன் எனும் மகனை பெற்றனர். உமைபாகனுக்கு 5 வயது ஆகியும் பேசாமல் ஊமையாக இருந்ததினால் தேரோட்டத்தில் கலந்து கொண்டு தேர்காலில் மகனை உருட்டி விட்டார்களாம். உமைபாகன் மீது தேர் ஏறி சென்ற பின்பு அவன் பேசத் தொடங்கினான் என்று கூறுவர். இந்த அதிசயத்தின் சாட்சியாக அந்த இடத்தில் மடம் நிறுவி தான தர்மம் செய்து வந்துள்ளனர். அவர்களது மரபில் பிறந்தவர்கள் ஒன்றிணைந்து திருச்செங்கோடு மலை மீது ராஜகோபுரம் அமைத்து தந்துள்ளனர். திருச்செங்கோட்டு பெருமையை காத்த முருகனை நாமும் பணிந்து போற்றுவோம். நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.